மலையாள நடிகரான கிரீஷ் வேணுகோபால், நடிகை திவ்யா ஸ்ரீதரும் காதலித்து வந்தனர். நெருங்கிய உறவினர்கள் முன்னிலையில் குருவாயூரில் இவர்களின் திருமணம் நடைபெற்றது. திவ்யா ஸ்ரீதருக்கு இது இரண்டாவது திருமணம். அவருக்கு ஏற்கனவே 2 பிள்ளைகள் உள்ளனர். அவர்களும் இந்த திருமணத்தில் கலந்து கொண்டனர். நீண்ட வெண்தாடியுடன் கிரீஷ் வேணுகோபால் மணமேடையில் திவ்யா ஸ்ரீதருக்கு தாலி கட்டிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது. இதற்கு வாழ்த்துகள் குவிந்த அதே வேளையில் எதிர்மறையான கருத்துகளும் வெளியானது. இதற்கு திவ்யா ஸ்ரீதர் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் கூறும்போது, ஊரறிய திருமணம் செய்ய ஆசைப்பட்டோம். ஆனாலும் பலரும் எங்களை வசைபாடி விட்டார்கள். திருமணம் செய்வது ஒரு தவறா? விமர்சனங்களை எதிர்பார்த்ததுதான். ஆனால் இவ்வளவு மோசமாக வரும் என்று யோசிக்கவில்லை. என் பிள்ளைகளுக்கு ஒரு தந்தை வேண்டும். சமூகத்தில் எனக்கு ஒரு அங்கீகாரம் வேண்டும். மற்றபடி செக்ஸ் மட்டுமே வாழ்க்கை கிடையாது. அது வாழ்க்கையின் ஒரு பகுதி மட்டுமே. அது இல்லாமல் வாழவே முடியாதா? அவருக்கு வயது 49, எனக்கு 40 வயது, அவ்வளவுதான். நாங்கள் ஒன்று சேர்வதில் என்ன பிரச்சனை? 1000 குடங்களின் வாயை அடைக்கலாம், ஆனால் மனிதரின் வாயை அடைக்க முடியாது என்று கொந்தளித்துள்ளார் திவ்யா ஸ்ரீதர்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.